இப்போ தினமும் வந்து நிற்கிறீங்க, எனக்கு செய்தி சொல்கிறது கஷ்டமாக இருக்குது. என்ன செய்தி சொல்கிறதுன்னு. இப்போ கூட்டம் நடக்குது, ஒவ்வொரு நாளும் கூட்டம் நடக்குது, கூட்டத்துக்கு வர்றோம். நீங்கள் தினமும் நிற்கிறீங்க, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா
இல்லைங்கய்யா, அது தொடர்ந்து ஒரு 4 நாளாக ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஐயா
ஏற்கனவே மாவட்ட செயலாளர் கூட்டம், மாவட்ட தலைவர் கூட்டம், இப்போ சமூக நீதி பேரவை கூட்டம் நடக்குது.
இன்னைக்கு வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை கூட்டம்.
Sir live back
இந்த கூட்டத்தில் எங்கள் இயக்கத்தில் இருக்கிற வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் மட்டும் கலந்துக்கிறாங்க.
sir,
வழக்கறிஞர்கள் மட்டும்தான், மற்றவங்க யாரும் கலந்துக்கிறதில்ல. அதுக்கான ஆலோசனை கூட்டம்.
live back number 12
ஒட்டுமொத்தமாக இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, ஒவ்வொரு அமைப்பையும் அமைப்பு ரீதியாக பலப்படுத்தணும், கட்டமைப்பை சரி பண்ணணும்.
அதனால அந்த நம்பருக்கு கொஞ்சம் சொல்லுங்க. லைவ் பேக் நம்பரை மாற்ற சொல்லியிருக்கோம். லைவ் பேக்
மருத்துவ ரீதியாக துவங்கப்பட்ட அமைப்புகள் நிறைய அமைப்பு, அதை இப்போ ஒரு பெரிய வெற்றி மாநாடு நடத்தணும். உங்களுக்கு தெரியும், அந்த மாநாட்டில் பிரம்மாண்டமான கூட்டம். அதை பார்த்துட்டு எல்லா பொதுமக்களும் அரசியல் கட்சிகள் பத்திரிகையாளர்கள் எல்லாரும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ பெரிய மாநாடு, இவ்வளோ பெரிய கூட்டம்னு ஆச்சரியப்பட்டாங்க. அந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக அமைப்பு ரீதியாக பலப்படுத்தணும், தேர்தலுக்கு தயாராகணுங்கிறதுக்காக தான் மருத்துவரையா இங்கே கூப்பிட்டு பேசுகிறாங்க. இது இப்போ நடக்கிற கூட்டம் மட்டும் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலே இதே மாதிரி கூட்டம் நடந்துட்டு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் ஒன்று, நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. நீங்கள் கேட்குற கேள்விக்கு நல்ல சுமூகமான தீர்வு மனநிலையாக எட்டிருச்சு. அது மிக விரைவில் இன்னும் சீக்கிரமே அது நடக்க நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ ஏற்கனவே நெருக்கடி நிலக்குதுன்னு
இல்லைங்க
அந்த நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்கிற ஒரு சலசலப்பு நெருக்கடி நிலையெல்லாம் மாறிடுச்சு.
சொல்லியிருந்தீங்க.
அப்ப பேசி சுமூகமா முடிஞ்சிருங்க.
இப்போ ஒரு சுமூகமான நிலைமை ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அது மிக விரைவில் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. மக்களை எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களும் எல்லாம் வேகமாக ஓட போகிறாங்க, உழைக்க போகிறோம். அந்த நிலை வந்துருச்சு, நீங்கள் சீக்கிரமாக பார்க்க போகிறீங்க.
இப்ப விரைவில் இருவரும்
என் மகன்
இது வரைக்கும் anbumani ramadoss வந்து இவரை
சந்திப்பாங்களா ஐயா? விரைவில் இருவரும் சந்திப்பாங்க
மிக விரைவில் நடக்காது. அந்த சந்திப்புக்கு உங்களையும் பார்க்க போகிறாங்க, உங்ககிட்டையும் செய்தி சொல்ல போகிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்களாம் உற்சாகமாக ஓட போகிறாங்க, ஒற்றுமையாக ஓட போகிறாங்க, தேர்தலுக்கு தயாராக போகிறோம். இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஐயா. அந்த கூட்டணி தொடர்பான முடிவுகள் எதனா எடுக்கப்பட்டிருக்கா ஐயா?
இல்லை, இப்போ கூட்டணி சம்மந்தமாக இப்போ ஒன்றும் பேசலை. எல்லாம் ஒன்றா இருந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம தேர்தலுக்கு தயாராகும்னு சொல்கிறது தான். கூட்டணிங்கிறது தேர்தல் நெருங்கும் பொழுது பேசி முடிவெடுக்கப்பட வேண்டியது. அதை பற்றி நான் தனியாக எதுவும் சொல்லக்கூடாது.
ஐயா இப்ப பாத்தீங்கன்னா ஐயா சொல்லியிருந்தாங்க, இப்ப அன்புமணி அவர்கிட்ட இந்த தலைவர் பதவி வந்து பறிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருந்தாங்க.
எதுவுமே நீங்கள் இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் இல்லை இருவரும் சந்தித்து உங்களுக்கு செய்தி சொல்லுவாங்க, அப்போ புரிஞ்சுக்க போகிறீங்க.
இப்ப இந்த சூழல் வந்து எப்படி தொடருது இப்போ?
சொன்ன செய்தி வந்துடும்.
சார் இந்த மூணு கூட்டத்துக்குமே திலகமாமா, மாநில பொருளாளர் thilagabama, Mayilam MLA Sivakumar, Mettur MLA Sadasivam இவங்கெல்லாம் தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வராங்களே சார்.
நீ இப்போ இல்லை, யார் வர்றாங்க வரலங்கிறதெல்லாம் வரத்தான் போகிறாங்க, எல்லாம் வரப்போகிறாங்க, எல்லாம் பார்க்க போகிறீங்க, எல்லாரும் வரப்போகிறாங்க, எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்க. அவங்க உங்ககிட்ட செய்தி சொல்ல போகிறாங்க. அது சரியா வந்துடுவாங்க, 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 சீக்கிரம் வருவாங்க, சந்திப்பாங்க, உங்ககிட்ட செய்தி சொல்லுவாங்க.
இல்லை, மூணு மீட்டிங்குமே வரல சார் அவங்க வந்து.
சரிங்க, நன்றிங்க, நன்றி நன்றி.
ஐயா அந்த செயல் தலைவராக நீடிச்சிருக்கான்னு சொல்றாங்க. எப்பதான் ஐயா அந்த இது மாறும்?
எது
கேமரா எல்லாம் முன்னாடி எம்பா
இவர் பெரியார் சொல்லியிருந்தார் ஏற்கனவே வந்து செயல் தலைவராக செயல்படுவார்னு.
இல்லை, இப்போ உங்கள் கேள்விகள் இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நல்ல பதிலாக அவங்க வாயாலேயே சொல்ல போகிறாங்க, நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிக விரைவில்னு சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு சுமூகமான முடிவு எட்டிருச்சு.
சரிங்க, நன்றி.
நன்றி நன்றி.